கைஸ், ஸோ எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் மணிகண்டன் வந்திருக்கேன். ஸோ நான் வந்து எங்கே உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கார் பக்கத்தில் வந்து அதுவும் ஸோ அதாவது பார்த்து ஓஎம்எல் இருக்கேன், தலப்பா திண்டுக்கட்டு. ஸோ அதாவது பார்த்து தலப்பா திண்டுக்கட்டில் ஒரு பெரிய பைசா ஹோட்டலில் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி இங்கே தான் சாப்பாடே, நமக்கு ரைஸே இங்கே தான். அதாவது பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன், அதாவது பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் சைடிஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஏசியில் உட்காந்துருக்கேன், சோபா மேலே உட்காந்துருக்கேன். கை செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலு ஸோ அட்ரஸ் பார்த்து நான் வந்துட்டு ஸோ நான் வந்து பார்த்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கிளிக் பண்ணேன். நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. ஏசியில் வந்து ஃபுல்லாக ஜில்லுன்னு இருக்குது, வேறு லெவலில் சம்பவமாக இருக்குது. பயங்கரமாக வந்து எப்படி சொல்கிறது, ஹோட்டல் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பார்த்து ஐஸ் வாட்டர் ரொம்ப பிடிக்கும். ஐஸ் வாட்டர் ஒன்று வச்சுருக்காங்க, உள்ள ஐஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹோட்டல் பார்த்து வாழை எல்லாம் வச்சுருக்காங்க. சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிக்க வந்து செம்மையாக ஃபுல் கட்டு கட்டு.
மனுஷன் படைச்சதுலயே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு நான், இன்னொன்னு நீ.
காசு நீங்களா பாருங்களேன், சில்லி சிக்கன் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. சரி, சிக்கன் ரைஸ் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சில்லி சிக்கன் வாசனை வேறு லெவலில் ஃபீல் தரல, வேறு லெவல். சரி, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை இப்போ. செம்மையாக இருக்குது சில்லி சிக்கன். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய், ஆனியன், மசாலாலாம் போட்டு வாசனை தூக்குது. வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. சில்லி சிக்கனு செம்மையாக இருக்குது காய்ஸ். சம்பவம் வர்ற சம்பவம் வேறு லெவலு. சில்லி சிக்கன் டேஸ்ட்டாக இருக்குதுன்னா அப்போ சிக்கன் பிரியாணி பார்த்துங்க எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு. வேறு லெவலு காய்ஸ். இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பாடு லைஃப் நான் சாப்பிட்டதே கிடையாது. இது செம்மையாக இருக்குது. இது இந்த கன்ஃபார்ம் இந்த ஹோட்டல் வந்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு பாருங்கள் காய்ஸ். ஓகே மக்களே, சாப்பாடு எப்படின்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? Wait and see. பா சத்தியமாக சொல்கிறேன், எந்த ஹோட்டலும் சாப்பிட்டா இந்த இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. பயங்கரமாக பண்ணியிருக்காங்க சாப்பாடு. அதுக்கப்புறம் இந்த க பீஸு முட்டைலாம் சத்தியமாக சொல்கிறேன் வேறு லெவல். அது கூட பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டலுமே இந்த மாதிரி சாப்பிட்டு கிடையாது. பச்சடி வச்சுருக்காங்க, சூப் வச்சுருக்காங்க. சம்பவம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்லாம் வேறு லெவல். நான் சொல்லவே இல்லை தெரியும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank.